வணக்கம். இன்று நாம் ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றிய சில தகவல்களை பார்க்க இருக்கிறோம். முதலில் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சமயம் புத்த சமயம். காண்டங்கள் 3, காதைகள் 30. புகார் காண்டம் 10 காதை, மதுரை காண்டம் 13 காதை, வஞ்சி காண்டம் 7 காதை. அடுத்தது மணிமேகலை. இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். சமயம் புத்த சமயம். காதைகள் 30. வேறு பெயர்கள்: முதல் சமய காப்பியம், மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம், சீர்திருத்த காப்பியம், துறவு நூல், அறக்காப்பியம். அடுத்தது தமிழ் தோன்றிய இரண்டாவது காப்பியம் மணிமேகலை. அடுத்து சீவக சிந்தாமணி பார்க்க போகிறோம். இதனை இயற்றியவர் திருத்தக்க தேவர். சமயம் சமண சமயம். லம்பகங்கள் 13, பாடல்கள் 3145. இதனுடைய வேறு பெயர்கள் மணநூல், முடிப்பொருள், தொடர் திசை செய்யுள், காமநூல், முக்தி நூல். அடுத்ததாக விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியமும் இதுதான். குண்டலகேசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது குண்டலகேசி இயற்றியவர் யாருன்னா நாதகுத்தனார். சமயம் புத்த சமயம். இதனுடைய வேறு பெயர் அகலக்கவி. அடுத்தது வளையாபதி பார்க்க போகிறோம். கடைசியாக இயற்றியவர் யாருன்னு தெரியல. சமயம் சமண சமயம். பாடல்கள் 70 இதுதான் கிடைச்சிருக்கு. அடுத்தது மடலேறுதல் பற்றி கூறும் நூல் இதுதான். நவக்கோடி நாராயணன் பற்றிய கூறும் நூலும் இதுதான். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.